ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம முட்டை தோசை ஊற்றலாம் எப்படின்னு பார்க்கலாம். பாருங்க, கல் காஞ்சிருச்சு, மாவு ஊற்றலாம். தோசை ஊற்றியாச்சு. இப்போ முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். ரெண்டு முட்டை ஊற்றிக்கலாம்.
ஹலோ ஹலோ. நானும் ஓட்டுறேங்க, அதுக்கப்புறம் முடியாது.
பாருங்கள், ஊற்றியாச்சு ரெண்டு முட்டை.
நான் நேற்று 2 நாள் நானும் ஓட்டிகிட்டு இருக்கிறேன்.
இப்படி பண்ணி விட்டுட்டிங்கன்னா
ஆமாம் ஆமாம், நம்ம ஈகோ வண்டி பெட்ரோல் இல்லை.
நல்லா தீயாது வேகும். இப்போ பாருங்கள், ரெண்டு முட்டை ஊற்றி எல்லாம் முட்டையெல்லாம் இந்த மாதிரி பண்ணி வச்சாச்சு. எல்லாம் தோசை ஃபுல்லாக. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக முட்டை தோசை. இது மேலே மிளகு தூள் வேணாலும் போட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி வெந்துருச்சு தோசை. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ஒரு தோசை அதை சாப்பிட்டாவே போதும், நல்லா வயிறு ஃபுல்லாயிரும். ரெண்டு முட்டை ஊற்றி இந்த மாதிரி ஒரு தோசை சாப்பிட்டாவே போதும். நல்லா வந்து சூப்பராக வந்துருச்சு. இப்போ பாருங்கள், தோசை வெந்துருச்சு. எடுத்துக்கலாம் முட்டை தோசை. சரிங்களா? இப்போ இந்த சட்னி வச்சுக்கலாம், சாம்பார் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எப்படி இருக்கு பாருங்கள் முட்டை தோசை. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் எப்படின்ட்டு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். பாய்.